Hi everyone, welcome to Laxmi Prasuram. நான் ஏற்கனவே இந்த அறிமுக வீடியோவில் சொன்ன மாதிரி இப்போ தமிழ் சுருக்கெழுத்தில் தொடக்க நிலை பகுதிக்கு உண்டான ப்ராக்டிஸ் ஆரம்பிக்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் பார்ட் மெய்க்குறிகளை விலக்கி எழுதுதல் அப்படிங்கிறது பார்ப்போம். இதில் இரண்டு பார்ட்டாக வரும். ரெண்டுமே அந்த H2 புக்கில் பேஜ் நம்பர் 28 and 29 இந்த ரெண்டு பேஜ்லேயும் உள்ள வார்த்தைகளை கவர் பண்ணி தான் ஆடியோ Dictation வரும். ஸோ இப்போ நீங்கள் இதை தொடர்ந்து ஆடியோ Dictation எழுதலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த பேஜ் 28, 29ல இருக்கக்கூடிய வார்த்தைகளை அதனுடைய அவுட்லைனோட எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு டிக்டேஷனை தொடர்ந்து எழுதுங்க.
தமிழ்ச் சுருக்கெழுத்து விலக்கி எழுதப்படும் மெய்க்குறிகள்.
பாகம் 1.
Ready for dictation. சர்வசாதாரணம், பஞ்சாயத் மெம்பர், பஞ்சாயத் யூனியன், யோக்கியதாம்சங்கள், பகை அல்லாதார், பண்பு இல்லாதார், இதை அனுசரித்து, சட்டத்திற்கு அனுசரணையாக, பல்லாண்டு, அடுத்தாண்டு, தொழிலாளர் இயக்கம், பொதுஜன இயக்கம், கடமை உண்டு, உரிமை உண்டு, அரசாங்க உத்தியோகஸ்தர், வாக்குரிமை, சொத்துரிமை. தமிழ்ச் சுருக்கெழுத்து விலக்கி எழுதப்படும் மெய்க்குறிகள்.
பாகம் 2.
Ready for dictation. அப்போதுள்ள, ஊரிலுள்ள, அலைக்கடல், நூற்றுக்கணக்கான, வரவு செலவு கணக்கு, வண்ணக் களஞ்சியம், நெற்களஞ்சியம், மனசாட்சி, அரசாட்சி, வானசாஸ்திரம், மனை சாஸ்திரம், அரசியல் தலைவர், மன்றத் தலைவர், உயர்ந்தபட்சம், குறைந்தபட்சம், உரப்பிரச்சினை, பணப்பிரச்சினை, அக்னி பிரவேசம், வெட்டுப் பிரேரணை, ஒளிப்பிழம்பு, அனுபவபூர்வமாக, ஆக்கப்பூர்வமான, கல்யாண மண்டபம், வாழ்க்கை வசதி, தகுதி வாய்ந்த, பாரத தேசம்.